சிவப்பு மருதாணி மரம் பூரா பூத்திருந்தா அழகாக இருக்கும்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், அது மாதிரி தான் பூத்திருக்கு. என்ன கொஞ்சம் நான் வெயிலில் போயிட்டேன், அதனால கிளாரிட்டி இல்லை. ஈவினிங்கில் போயிருந்தால் சூப்பராக இருக்கும் கிளைமேட்டுக்கு. நிறைய பூத்திருக்குங்க, நிறைய காய் வச்சிருக்கு. சீடு ஷேர் பண்ணுறதுக்காக நானுமே கொஞ்சம் பூ இருக்க ஏரியாலாம் பறிக்கலை. கையில் கொஞ்சம் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளைகளை சின்ன கிளைகளாக தான் ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறத ஒடிக்கவும் முடியல, அவங்களும் ஒடிச்சா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு நான் ஒடிக்கல. பறித்து வந்துட்டு அந்த பூவை தாங்க ரசிச்சுட்டே இருந்தேன். பூ தாங்க இதில் ஹைலைட்டே. எதுக்கு வளர்க்குறோமோ இல்லையோ, இந்த பூவை பார்க்குறதுக்காகவே நம்ம வளர்க்கலாம். அதனால தாங்க நான் சீடு ஷேர் பண்ணேன் போன தடவை. இந்த தடவையும் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி ஷேர் பண்ணுவேன். இப்போ சீசன் போல், அதனால நிறைய பூத்துருக்கு. எடுத்துகிட்டு வந்து கையில் கொஞ்சம் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் உருவி எடுத்தேங்க. பூ பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொஞ்சம் நாட்டு மருதாணி மாதிரியே தான் இருக்குது. இலையெல்லாம் பார்க்க நாட்டு மருதாணி மாதிரியே தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன், அந்த சின்ன சின்ன கட்டிங்ஸை எடுத்து ஒரு 2-3 நாள் தண்ணியில் போட்டுட்டு அதை ஊனி வைப்போம் அப்படின்ட்டு தண்ணியில் போட்டிருந்தேன். பட் அதுக்கு மண்கலவை என்கிட்ட கோகோபிட் அந்த இதெல்லாம் இல்லைங்கிறனால கொஞ்சம் 1 வீக் ஆயிடுச்சுங்க, தண்ணியிலே போட்டுட்டேன். எடுத்து பார்க்குறேன், நல்லா அவ்வளோ அழகாக வேர் விட்டு வளர்ந்துருக்குங்க. அந்த குச்சியிலலாம் நிறைய துளிர் வந்துருச்சு. எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு, இவ்வளோ அழகாக தண்ணியில் வேர் விடுமா அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ நாள் நான் விட்டது கிடையாது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் 1 வீக்காக குச்சிங்களை தண்ணியில் போட்டிருந்தது. ஒரு 2-3 நாள் போட்டிருப்பேன். அப்புறமா எடுத்து ஊனிடுவேன். முளைக்க வச்சு பார்ப்போங்க எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதுன்னு.